இந்த நீர்வீழ்ச்சி விழுந்து கொண்டிருக்கிறது தெரிகின்றது. இது நண்டாங்கரை டேமுக்கு போகக்கூடிய நீர்வீழ்ச்சி. இந்த ஆறு, இந்த ஓடை, இது பெருமாகோயிலினுடைய அடிப்படை. பெருமாகோயில் அணைக்கட்டு. இது வருடம் 365 நாட்களும் நீர் வற்றாமல், நீர் குறைஞ்சபட்ச நீராவது இதில் ஓடிக்கொண்டிருக்கும். நான் சொல்வது இதோ இந்த மரத்தின் சந்தில் தெரிகின்ற படிகை, அதுதான் கல்வாய்க்கால். இப்பொழுது இந்த தண்ணீர் வந்து அந்த மலைப்பகுதியின் உள்ள பகுதியிலிருந்து வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கல்வாய்க்கால் அங்கிருந்து தெரியுதுங்களா? இது அந்த மரத்துக்கு இரு சந்தில் தெரிகிறது கல்வாய்க்கால். அதுக்கு கீழே இது சுருளிப்படுகை புங்கஞ்சேரி அணை என்று புங்கஞ்சேரி அணை என்று நாம் சொல்லுகின்றோம் அல்லவா? அந்த புங்கஞ்சேரி அணை தடுப்பணையை இந்த தண்ணீர் வந்து அங்கே தடுத்தாலும் கீழிருந்து வரக்கூடிய தண்ணீர் இந்த அளவுக்கு வந்து எப்பவுமே போகும். அங்கே நம்ம தடுத்தாலும் மழை காலத்தில் வரக்கூடிய தண்ணீரை நம்ம அப்படியே கிழக்கு திருப்பி மலையோரத்துகளில் போய் விடுறோம். அதனால் வந்து பாருங்க, இந்த நேர் இருக்கிறத கொம்பு தூக்கி அம்மனுடைய இது. இது கொம்பு தூக்கி அம்மனுடைய இது. இந்த தண்ணீரினுடைய அளவு நேற்று இரவு அதிகமாக உள்ளது. பாருங்கள், இந்த இடத்துல வந்து அந்த இது தண்ணி போன இதை பார்த்தாலே தெரியும், ஏகமாக வந்து தண்ணி போய்க்குது. இப்போ இந்த பகுதியில் வந்து கல்வாய்க்கால் மட்டும் தூய்மைப்படுத்துதுன்னா அதில் வர்ற தண்ணீர் இந்த தண்ணி எல்லாம் சேர்த்து ஓரளவுக்கான நம் நீர் தேவையை பூர்த்தி செய்ய முடியும். புங்கஞ்சேரி தடுப்பு அணை இயற்கை நமக்கு வழங்கிய அருமையான இயற்கை வழித்தடத்தை மட்டும் ஏற்படுத்தி கொடுத்த போது இந்த பகுதியிலிருந்து கிழக்கு நோக்கி ராமசெட்டி வளையத்து வரைக்கும் நம் நீரை கொண்டு போவதற்குண்டான அனைத்து வசதிகளும் நம்ம வந்து இயற்கையிலேயே கொண்டு போகலாம். அதுக்குண்டான பணிகளை வந்து அரசாங்கம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி இந்த பகுதி வாழ் மக்களின் சார்பாக மயிலிறகு யூடியூப் சேனலின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நான் நன்றியுள்ள உண்மையுள்ள நாதை ரவிராமச்சந்திரன். மயிலிறகு யூடியூப் சேனலை ஆதரியுங்கள். நன்றி, வணக்கம். சத்தி என்னை ஏற்று நல்ல கொஞ்சம் இதாக வச்சு அமுத்திட்டியா?
ஆ, ஓடிட்டு இருக்குதுங்க.
தெரியுதா? ஆறு தெரியுதா?
ஆ, சரி.
அந்த சந்து இருக்குல்லோ, அந்த சந்து சந்துதே வந்து கல்வாய்க்கால்.
ஆமாங்க.
இந்த மண்ணில் இதில் வந்து அந்த மேகம் மறைச்சிருக்கு. மேகம் சந்தில் நீர் வீழ்ச்சி விழுது. அந்த இந்த மலையினுடைய இறக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கல்வாய்க்கால் அந்த மலைக்கு சேராது. அது பூராமே வந்து அருமையான இது. இது வந்து உரம்பு, இது மங்களாத்த சோலைன்னு சொல்லுவாங்க. மாதிரி இந்த சந்து இது உரம்பு பள்ளம். அதுவும் வந்து அந்த தண்ணியும் வந்து பெருமாள் டேமுக்கு தான் வரும். இந்த சந்துல இருக்குது இல்லை, வெட்டுலதே வந்து மங்களாத்த சோலை, அதுலேருந்து வந்து கீழேருந்து தண்ணி வந்து உருவாகி வெளியில் வரும். அப்படி.